ஈரோடு அரசு தலைமை மருத்துவமனை எதிரே வேகத்தடை அமைக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை. மருத்துவமனையில் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பும் வகையில் மீண்டும் விபத்துக்குள்ளாகும் நிலை. நடவடிக்கை எடுக்க மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை. ஈரோடு EVN சாலையில் ஈரோடு அரசு தலைமை மருத்துவமனை செயல்பட்டு வருகின்றது. இந்த மருத்துவமனைக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கானோர் சிகிச்சைக்காக மாவட்டம் முழுவதும் இருந்து வந்து செல்கின்றனர். மருத்துவமனைக்கு அருகே அமைந்துள்ள பிரதான சாலையில் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வருகின்றன. இதில் மருத்துவமனை வழியாக செல்லும் வாகனங்கள் அதிவேகத்தில் சென்று தினம்தோறும் விபத்தில் சிக்குகின்றன. கடந்த சில தினங்களுக்கு முன்பு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று மூதாட்டி ஒருவர் வீடு திரும்புகையில் தனியார் வாகனத்தில் விபத்தில் சிக்கி படுகாயமடைந்தார். தினம்தோறும் மருத்துவமனை நுழைவாயில் அருகே பலர் விபத்தில் சிக்கி படுகாயம் அடையும் சூழ்நிலை நிலவி வருகின்றது. ஆகவே மருத்துவமனை அமைந்துள்ள பகுதியில் வேகத்தடை அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் தரப்பில் கோரிக்கை எழுந்துள்ளது. இது குறித்து அந்த பகுதியைச் சேர்ந்த ஓட்டுநர் ஒருவர் கூறுகையில், மருத்துவமனையின் சாலையில் பெரும்பாலான தனியார் மற்றும் அரசு பேருந்துகள் பேருந்து நிறுத்தக்கூடாது என்று பலகை வைக்கப்பட்டிருந்தாலும் பலரும் இந்த இடத்தில் வாகனங்களை நிறுத்திச் செல்கின்றனர். இதனால் இந்த பகுதியில் பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதோடு காலை மாலை வேளைகளில் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். தினம்தோறும் நோயாளிகளும் வாகன ஓட்டிகளும் விபத்துக்குள்ளாகும் சூழ்நிலை இந்த பகுதியில் நிலவுகின்றது. ஆகவே மாவட்ட நிர்வாகம் பல்வேறு இடங்களில் வேகத்தடை அமைத்து விபத்தை குறைத்து வரும் நிலையில் மருத்துவமனை சாலை எதிரே வேகத்தடை அமைக்கும் பட்சத்தில் விபத்துகள் குறையும் என்றார்.